அவ அவ ஸ்டேட்டஸில் ட்ரெயின் விட ஆரம்பிச்சிருப்பா. அர்ச்சனா என்ன போட்டிருக்கா? 2022 ending in 2 days, let 2023 be my year. இதில் ஃபயர் வேற. இவ்வளோ வருஷம் நீ ஒன்றும் பண்ணல, இதில் இந்த வருஷம் பண்ணிடுவியா? திவ்யா 2023ல மேரேஜ் நடக்க போகுது. இதை தானடி போன வருஷமும் போட்ட. இது சரி வராது. Just 2 more days for 2023, but I'm still processing 2019. நீ எத்தனை வருஷம் ஆனாலும் கடைசி வரைக்கும் ப்ராசஸிங்கில் தான் இருப்ப. விளங்கும். சரி, இந்த வருஷம் எத்தனை சண்டே வருது, லீவ் டேஸ்லலாம் வருதுன்னு பார்க்க வேண்டியதுதான். வருஷத்தோட ஸ்டார்டிங்கே சண்டே, அதுவும் நியூ இயரும் சண்டே, பொங்கலும் சண்டே தான் வருது, நவராத்திரி கூட சண்டேலையா, விநாயகர் சதுர்த்தியும் சண்டேல, தீபாவளியும் சண்டேல. போகிற பக்கம் பார்த்தா இந்த வருஷம் ஃபுல்லாக வேலை செய்யணும். ஏய், எங்கடி போற?
ஆ, தோ வெளியே சும்மா
சும்மாவா? சும்மா எதுக்கு போற?
ஷாப்பிங் போறேன்டி.
இந்த டைம்ல எங்கடி ஷாப்பிங் போற?
அதான் நியூ இயர் ஸ்பெஷல்ல, அதான் ஷாப்பிங் போறேன்.
ஏய், இப்போதாண்டி கூட்டமாக இருக்கும், போனால் சீக்கிரம் வர முடியாது.
கூட்டமா இருந்தாலும் பரவாயில்ல, இப்பதான் ஃப்ரீயா நமக்கு கேலண்டரும் டைரியும் கிடைக்கும். அதனால நான் போறேன். வரியா கூட?
நான் வரல, நீ போயிட்டு வா லூஸு.
இவ ஒருத்தி.
ஏய், இந்த வருஷம் நியூ இயருக்கு ஏன் நம்ம ஒரு நல்ல ரெசல்யூஷன் எடுக்கக்கூடாது?
ம், யாரு நம்ம எப்படி இருந்தாலும் ஃபாலோ பண்ணாததுக்கு எதுக்குடி ரெசல்யூஷன்?
இல்லை, இந்த வருஷம் ப்ராப்பராக ஒரு ரெசல்யூஷன் எடுக்கிறோம்.
யாரு நம்ம? ஓகே ஓகே, என்னன்னு சொல்லி கேட்போம்.
ஜிம்மு போகிறோம், ஃபிட் ஆகுறோம், மாஸ் பண்ணுறோம்.
யாரு நம்ம ஜிம்முக்கு போறதா? நீ 4 நாள் அங்க போவ, மயக்கம் போட்டு விழுவ, உனக்கு அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் செஞ்சு உன்னை பாத்துக்கிறதுக்கு ஒரு இளிச்சவாய் தேவைப்படுது. அதுக்கு வேண்டி நீ என்ன சொல்ற?
சரி, அட்லீஸ்ட் டயட் இருந்து ஒரு இலியானா ரேஞ்சுக்கு அது ஆகலாண்டி.
யாரு நம்ம டயட்டு?
ம்,
ஒரு நேரம் சாப்பாடு கூட உன்னால சிக்கனும் இல்லாம சாப்பிடவே முடியாது. நீ அதுக்குள்ள இலியானாவோட டயட் பிளான் வரைக்கும் போற. ம்,
சரி, காசு சேர்த்து வச்சு ஒரு ஐஃபோன் அந்த மாதிரி 14 வாங்கலாம்.
ரெண்டு பேர்த்தோட கையை ஒரு நிமிஷம் எடுத்து பாரு. 10 பைசா என்னைக்காவது நின்னு இருக்கா? என்னைக்கு வாங்குற சம்பளம் 1ஆம் தேதி வந்துச்சுன்னா 2ஆம் தேதி மொத்தமா காலி பண்ணிட்டு கேவலமா பிச்சைக்காரி மாதிரி உட்கார்ந்ததில்ல நம்ம. இதுல நம்ம காசு
சரி, ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம்டி. பிஸ்னஸ் பண்ணி பெரிய ஆளாகி ஒரு அம்பானி ரேஞ்சுக்கு ஆகலாம்.
போச்சுடா. கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாரேன். நம்ம வேலைக்கு போறோம், அங்கேயே உருப்படியா குடுக்குற வேலைய செய்யறதில்ல. இதுல வேற நம்மள நம்பி ஒருத்தர் காசு கொடுத்து நம்ம பிசினஸ் பண்ணி நம்மள நம்பி 4 பேர் வந்து வேலை செஞ்சு, கொஞ்சமாவது லாஜிக்கா பேசுடி.
சரி, அட்லீஸ்ட் ஒரு பணக்கார வீட்டு பையனையாவது லவ் பண்ணி செட்டில் ஆகலாம்டி.
ஒரு வாட்டி வாங்கினாடி பத்தாதுல உனக்கு? நீயும் இன்னைக்கும் அதே நினைச்சு உட்காந்து அழுது அழுது செத்துட்டு இருக்க. இனி ஒரு தப்ப வேற பண்றதுக்கு ஒரு ரெசல்யூஷன் பேரா உனக்கு?
சரி, இது உண்மையாகவே ப்ராப்பரான ரெசல்யூஷன்.
சரி சரி, ஓகே ஃபைனல். இதுக்கு மேலாம் சொன்னா அப்புறம் நான் ஏதாவது சொல்லுவேன். இப்போ சொல்லு.
என்னையே செருப்பால் அடித்துக்கு மேலே சொன்னான்.
ஆ
சரக்கு அடிக்கிறத நிறுத்துறோம், உருப்படுறோம்.
ம் நம்ம
Liquid drinking is injurious to health.
அப்போ டிப்ரெஷன் ஆகும்போது உடனே கோவப்பட்டு சரக்கு அடிக்கலான்னு கூப்பிடுறது யாரு? நீயா நானா?
Time பாஸ்க்கு.
Time pass. அப்போ எப்படி அதை நிறுத்துவ? அடுத்த வருஷம் நம்ம நியூ இயருக்கே உட்காந்து அடிப்போம். அப்ப நீ என்ன சொல்லுவ? இல்ல ரெசல்யூஷன் நான் குடிக்க மாட்டேன்னு சொல்லவா போற?
விஜயாத்தா, நான் ரெசல்யூஷனே எடுக்கல, ஆளை விடு.
இதுதான் வாழ்க்கையிலேயே உருப்படியாக செஞ்ச ரெசல்யூஷன். இது மட்டும் கைவிட்டுறாத, சரியா? அது
என்னடி எண்ணிட்டு இருக்க?
இரு, போயிட்டு வந்து சொல்றேன்.
பாத்ரூம்க்கு ஏன் போறான்னு தெரியலையே. என்னடி பண்ணிட்டு வர?
நான் போன வருஷம் பாத்ரூம் போனேன், இப்பதான் வெளியில வரேன். புது வருஷமே வந்துருச்சு.
தலையெழுத்து உன் கூட இருக்கேன் பார்ப்ப.
வேற ஏதாவது பண்ணலாம்.
அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா தனுசுக்கும் மீனத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே அதிபதி தான் குரு பகவான். அப்புறம் பார்த்தோம்னா மகரம், அப்புறம் வந்து கும்பத்துக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா சனீஸ்வரர்.
ஏ சாரு, இங்க பாரு, நம்ம ராசிக்கு இந்த வருஷம் காசு கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஆட்சி வீடுன்னு தனியாக இருக்கு.
எப்ப பார்த்தாலும் இதையே தான் சொல்லிட்டு இருப்பாளோ?
ஆனால் நம்ம 22ஆம் ஆண்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ராசிகளுக்கும் பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்ல பலன் தான் இருக்கு.
மச்சான் இங்க பாரு, இந்த வருஷம் நம்ம ராசிக்கு காசு கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது.
அதில் வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. என்ன இப்போ மெயினாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா திருமணம்.
யாரு நமக்கு?
இந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா 2022 பார்த்தீங்கன்னா திருமண வேலை உத்தியோகம் சொல்லுவோம்.
நினச்சிக்கோ நினச்சிக்கோ. <laughs> இதெல்லாம் இன்னுமா நீ நம்பிட்டு இருக்க?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வேலையில் இருப்பாங்க. நம்ம வேற வேலைக்கு போகலாமா, இல்லை இதே வேலையில ஸ்டிக் ஆன் பண்ணி இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலமோ மைண்டில்
உருப்பிட்ட மாதிரி தான். சரி போய் பார்த்து தொலை.